ஆனால் இறைவனுக்கே தமிழ்தான் தாய் என்று சொல்கிறார்கள். ஆமாம், திருவிளையாடல் திரைப்படத்தில் ஒரு நிகழ்வு. வடநாட்டு பாடகன் ஏமநாதன் பாண்டிய நாட்டு பாடகர் பாணபத்திரனை இழிவுபடுத்தி பேச பாட்டு போட்டிக்கு அழைக்க பாணபத்திரன் போய் இறைவனிடம் வேண்டுகிறார், எனக்கு ஆற்றலை கொடு என்று. கவியரசர் கண்ணதாசன் அந்த பாடலை எழுதியிருப்பார். இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு ஏன் பெருஞ்சோதனை என்ற அந்த பாடல். அதில் கடைசியில் வரி வரும், தாய்க்கோரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோ. சிவனை பார்த்து சொன்னார், சிவனை பார்த்து சொன்னது கண்ணதாசன். இது சாதாரணமாக இதுதான் நம்ம மரபு. வந்து விழுவுது, அது அந்த உண்மையில் வந்து விழுவுது. ஈவேரா சொல்லுகிறார், எனவே நாம் இது உண்மை இருக்கும் என்று கன்னடர்கள் நம்பி திராவிட இனம் என்று சொல்லிக் கொண்டார்களா? இல்லை. தெலுங்கர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இல்லை. மலையாளிகள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. உலகத்தமிழ் மாநாடு, 5ஆம் உலகத்தமிழ் மாநாடு மதுரையில் நடக்கிறது. பாவாணரை அழைத்து எல்லா கருத்துரையும் ஆலோசனையும் கேட்டு நடத்தினார் எம்ஜிஆர், அப்பொழுது முதலமைச்சர். 81ஆக இருக்கலாம், அடுத்து கொஞ்சம் ஆண்டு முன்ன பின்ன இருக்கலாம். குமரிக்கண்டம் பற்றி ஒரு காட்சிப்படம் வெளியீடு. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் இந்த தென் மாநில முதலமைச்சர்களை அழைத்திருந்தார் எம்ஜிஆர். அந்த குமரிக்கண்டம் படத்தை வெளியிடுவதற்கு அன்றைய கேரள முதல்வர் மார்க்சிஸ்ட் EK நாயனாரை அழைத்திருந்தார். நாங்களெல்லாம் அந்த மாநாட்டுக்கு போயிருந்தோம். அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளவில்லை, அது செய்தியை பார்த்து தெரிந்து கொண்டேன். அப்பொழுது நாயனார் தமிழும் மலையாளமும் அக்காவும் தங்கையும் போல் என்று பேசினார். எம்ஜிஆர் தலைமை தாங்கியவர். அவருடைய நிறைவுரையில் நாயனார் தமிழும் மலையாளமும் அக்காவும் தங்கையும் என்றார். இல்லை இல்லை, அம்மாவும் மகளும் போல என்றார். ஒரு எம்ஜிஆர் ஏற்றுக்கொள்ளலாம், மலையாளிகள் ஏற்றுக்கொள்வதில்லை. மலையாளிகள் கூட தமிழும் தமிழிலிருந்து பிறந்ததுதான், சமஸ்கிருத கலப்பால் பிறந்ததுதான் மலையாளம் என்று 100க்கு 99 விழுக்காடு மலையாளிகள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு விழுக்காடு மலையாள அறிஞர்கள் சிலர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அவ்வளோதான். மிக பிற்காலத்திலே பிறந்த மலையாளிகளை மலையாளத்திலே ஏற்றுக்கொள்வதில்லை. தெலுங்கர்களோ உலகத்துக்கே முதல் மொழி தெலுங்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நினைவு வச்சுக்கோங்க, சாதாரண இல்லை. ஆமாம், இவர்களுக்கெல்லாம் சேர்த்து இவர்கள் நாங்கள் சொல்கிறோம் சொல்கிறோம் என்று சொன்னார்கள். தமிழ் என்றால் அது கலப்படம், பிராமணன் வந்து சேர்ந்துருவான், திராவிடன்னா வரமாட்டான். பெரியார் கண்டுபிடிப்பு. சான்று தான் தேவையில்லை, பெரியார் சொல்கிறதுக்கு சான்று தேவையில்லையே. எப்படி பெரிய சன்னிதானம் சொல்கிறதுக்கு என்ன சான்று வேணும்? நீ திராவிடத்தை வச்சுக்க, எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. வீரமணி அந்த தமிழர் தலைவர்னு போடுறதை திறந்துடணும். ரெட்டை வேடம் போடாதீங்க, பகல் வேடம் போடாதீங்க. வீரமணிக்கு ஒருத்தர் கிளம்பியிருக்காரு, அண்ணா அறிவாலயத்தில் ஒட்டு திண்ணை குடியிருப்பாளர். அவருக்கு என்ன, அவர் இயக்கத்துக்கு என்னங்க பேர்? திராவிட இயக்க தமிழர் பேரவை. அது என்ன கருவாட்டு சாம்பார்? எதுக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் சுத்த சுயம்பிரகாசம், நாங்கள் இருந்துட்டு போனப்பா தமிழ் இனத்தில் பிறந்தவங்க, அது எங்களுக்குள்ளே சொல்லு. உங்களுக்கு நீ வச்சுக்கலாமா? மான வெட்கம் இருந்தால் தமிழர்னு நீங்கள் வச்சுக்கலாமா? வச்சக்கூடாது. இவங்களுக்கெல்லாம் மூத்த தலைவர் மகா பெரியவாள். கலைஞருக்கு என்ன பட்டம்? தமிழினத் தலைவர். ஏன் ஏன் ஐயா தமிழினத் தலைவர்? திராவிட இனத் தலைவர் இல்லையா அவர்? ஏமாளி கூட்டம் நம்மன்னு நினைக்கிறாங்க. நம்மளை ஏமாத்துறதுக்கு விவரம் தெரியாமல் இல்லை. நம்ம ஆதரவு, நம்ம பலம், நம்ம பணம், நம்ம வாக்கு எல்லாம் வேணும். சேவை வேறு வேறு இடத்துக்கு போகணும். எதுக்கு இந்த வச்சார? இவங்களுக்கெல்லாம் பெரிய குருநாதர் இருக்கார், மகா மகா ஆதிசங்கரர் கால்டுவேல். அவர் நூல் அதை எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறதுக்காக. இந்த நூல் தலைப்பை பாருங்கள். A comparative grammar of the Dravidian or South Indian family of languages. ஏன்டி சவுத் இந்தியன்? இந்த டிராவிடியன் சொல்லிட்டல்ல. அதாவது திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம். ஏன் அல்லது போடுறேன்னு கேட்குறேன். தமிழின தலைவர் முன்னோடி, திராவிட தமிழர் இயக்க பேரவையினுடைய முன்னோடி கால்டுவெல். ஆர் போடுவார், ரெண்டையும் வச்சுக்குவார். ஏன் வைக்கிற அந்த பேரை? இவ்வளவு கொடுமை, ஒரு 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 அடையாள அழிப்பு. தமிழை வளர்த்தோம், தமிழை வளர்த்தோம். என்ன ஒரு யூடியூப்பில் கேட்டாங்க, என்னதியா திராவிட இயக்கம் தான் தமிழ் வளர்த்துருக்கு, ஏன் எதுக்குறீங்க? ஏன் வெள்ளைக்காரன் காலத்தில் 6வதுலேருந்து ஆங்கிலம் வச்சுருந்தான். நான் படிக்கும்போது 6வதுலேருந்து ஆங்கிலம். திமுக ஆட்சிக்கு வந்தவர் தான் 3வதுலேருந்து ஆங்கிலம்.
ஜெயலலிதா வந்த பிறகு ஒன்றாவதுலேருந்து ஆங்கில மொழிப்பாடம் மட்டுமல்ல, ஆங்கில பயிற்று மொழியும் 2011 அந்த அம்மா ஆட்சிக்கு வந்த பிறகு கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து நாங்கள் போராடுறோம், எல்லாரும் சேர்ந்து தான் போராடணும். திமுக ஒரு வார்த்தை அதை கண்டிக்கவில்லை, கலைஞர் கண்டிக்கவில்லை. முதல் கட்டமாக 1வதுலேருந்து 8வது வரையிலும் இங்கிலீஷ் மீடியம் வகுப்புகள் அரசு பள்ளிகளில் இடம்பெற்றுச்சு. எதிர்த்து போராடினோம், தொடர்ந்து 2 ஆண்டு போராடினோம். பல இயக்கங்கள், ஐயா நெடுமாறன், ஐயா ஆனைமுத்து, தோழர் கொளத்தூர் மணி, தோழர் கோவை ராமகிருஷ்ணன் எல்லாரும் இந்த போராட்டம் கலந்துக்கிட்டாங்க. மார்க்சிய லெனினிய அமைப்புகள், தோழர் தியாகு எல்லாரும் சேர்ந்து நடத்தணும். நான் ஒருங்கிணைப்பாளராக என்னை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. கலைஞர் கருணாநிதியை திமுக ஒரு வார்த்தை கண்டிக்கலை. ஏன் ஒன்றாவதிலிருந்து ஆங்கிலத்தை மீடியமாக கொண்டு வர்றேன், கண்டிக்கவே கிடையாது. திமுக ஆட்சி அதை வளர்க்கிறது, அதை வளர்க்கிறது. தமிழுக்காக என்ன போராட்டம் நடத்துனீங்க? ஜெயலலிதா தமிழ் அழிப்பு வேலையெல்லாம் செய்தார்கள். கோயில்களில் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்ற பலகையை ஜெயலலிதா ஆட்சி நீக்குச்சு. திமுக அதை எதிர்த்து போராடியது உண்டா? திரும்ப வை என்று கேட்டது உண்டா? காவல்துறை ஊர்திகளிலெல்லாம் காவல் என்று எழுதியிருந்ததை மாற்றி போலீஸ் போலீஸ்னு எழுதுச்சு. அரசு போக்குவரத்து என்பதெல்லாம் SCTC அது இதுன்னு ஜெயலலிதா ஆட்சியில் மாற்றுச்சு. திமுக அதை கண்டிக்கவே இல்லையே. ஏன்னா அவங்க மாப்பிள்ளை முரசொலி மாறன் சொல்லிட்டாரு, மாமா நீ தமிழ் தமிழ்னு பேசாத, 30 லட்சம் பிள்ளைகள், அப்போ அவர் சொன்னது 90களில், 98, 99ல் 30 லட்சம் பிள்ளைகள் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் படிக்குது, அவங்க குடும்பத்தெல்லாம் நினச்சி பாரு, அவங்க ஓட்டு உனக்கு விழுமான்னு கேட்டார். அப்படியே தயங்கினார். விவரம் தெரியாமல் போய் பேசிட்டோமே நம்ம. 5வது வரலும் தமிழ் என்று சான்றோர் பேரவை உண்ணாவிரதத்தை வச்சு அந்த வழக்கு தோற்கடிக்கப்பட்டது உயர்நீதிமன்றத்தில். மகிழ்ச்சி அடைஞ்சார் கலைஞர். மேல்முறையீடு கூட செய்யவில்லை டெல்லி உச்சநீதிமன்றத்தில். சான்றோர் பேரவை அருணாச்சல ஐயா மேல்முறையீடு செய்ய போய் அப்புறம் அதில் சேர்ந்து கொண்டது தமிழ்நாடு அரசு கடைசி நாளில். இப்படிப்பட்ட ஆட்சியை வைத்துக்கிட்டு தமிழை வளர்த்தோம். எந்த காலத்தில்ங்க இப்போ நீங்கள் பெரியவங்கெல்லாம் அம்மாவை மம்மின்னு சொன்னது உண்டுங்களா? நம்ம வெள்ளைக்காரன் ஆண்ட போது கூட கிடையாதுங்க. அப்பாவை டேடின்னு சொன்னது கிடையாது. இப்பொழுது தானே இந்த திராவிட ஆட்சியில் தானே இந்த பழக்கம். ஏனென்றால் தமிழ் காட்டும் மிராண்டி மொழி, ஆங்கிலம் அறிவு மொழி. தமிழை படிக்காதே, ஆங்கிலத்தை படி. உன் வீட்டில் உன் மனைவியிடம் கூட இங்கிலீஷிலே பேச கற்றுக்கொள், வேலைக்காரியிடம் இங்கிலீஷில் பேச கற்றுக்கொள் என்று சொன்னவர் பெரியார். இது ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. இதை நான் 40 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன்னு சொன்னார். அப்போ தொகுப்பில் இருக்குது, பக்கவாரியாக போட்டிருக்கேன் நான் எடுத்து. இது ஒரு இன இயக்கம். இன இயக்கம் என்றால் எப்படி?
ஒரு கிளை உங்களுக்கு உண்டா கர்நாடகத்தில்? திமுகவுக்கு கிளை வச்சுருந்தான்னா அவன் தமிழனாக இருப்பான். பெங்களூரில், ஆந்திராவில் திமுக கிளை இருக்குன்னா தமிழனாக இருப்பான், தமிழச்சியாக இருப்பான். தெலுங்கர்களோ கன்னடர்களோ உங்கள் கிளையை வைக்கிறது இல்லை. 62 நாடாளுமன்றத்துக்கு போனார் அண்ணா. சட்டப்பேரவையில் தோல்வி அடைந்தார். நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு போனார். திராவிட நாடு அங்கே தான் ஐயா பேசினார் அண்ணா. I am coming from Dravidian stock அப்படின்னாரு. அவங்க கேட்டாங்க, சரிங்க உங்கள் ஸ்டாக்கெல்லாம் சரி, உங்களுக்கு கர்நாடகத்தில், ஆந்திராவில், கேரளாவில் கிளைகள் இருக்கான்னு கேட்டாங்க உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில். கிளைக்கழகங்கள் உங்களுக்கு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நாடு கேட்குறீங்களே கேட்டான், பதிவு இருக்குது. அண்ணா சொல்கிறாரு, அண்ணா பேச்சு புத்தகம் போட்டு அதிலே இருக்குது, நாடாளுமன்ற சொற்பொழிவில் இருக்குது. கேட்கிறீர்கள், நாங்கள் அதை உருவாக்குவோம். எவ்வளோ காலமாக உருவாக்குறீங்க? ஏன் இந்த மாய்மாலம்? எதுக்கு சொல்லணும்? முதலில் எனக்கு அவங்க தான் வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க, போக்குவரத்து, அதுக்கெல்லாம் வரலாறு தனியாக இருக்குது, அவங்க பங்கும் இருக்குது. அந்த நன்றி கடனுக்காக உன் தாயை நீ மறுத்துடுவியா? உன் தமிழை இழிவு செய்கிறத பொறுத்துக்குவியா? உனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு, கிளார்க் வேலை. எனக்கு இவங்க என்ன அந்த கிளார்க் வேலை கிடச்சிருக்காதுங்க, அவன் தமிழை காட்டுமிராண்டி மொழினா சொல்லிட்டு போகிறாருங்க அப்படி சொன்னால் மானங்கெட்ட வாழ்க்கை இல்லை. உனக்கு என்ன வெறும் மானம் மட்டும் இல்லை, உன் வாழ்வுரிமையே பறிபோகும். நீங்கள் வாழணும், தமிழ்நாடு எக்கேனாலும் எக்கேடாலும் கெட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்க. எனவே தமிழர்கள் வந்து இந்த நன்றி கடனுக்காக இடஒதுக்கீடு அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள், இது செய்தார்கள், அது செய்தார்கள், எனவே நாங்கள் வந்து அதை ஆதரிக்கிறேன் என்று நன்றி கடன் அல்ல. அப்படியே பார்க்க போனால் வெள்ளைக்காரங்க நன்றி கடனோடு நம்ம இருந்திருக்கணுமே. அவன் தானே பள்ளிக்கூடம் முதல்ல கட்டினா, பொது பள்ளிக்கூடம் நிறையா கட்டினா, ஊருக்கு ஊர் பல இப்போ நான் படித்ததெல்லாம் வெள்ளைக்காரங்காலத்தில் கட்டினது. எங்கள் ஊர் ஆச்சாம்பட்டி, எங்கள் தாத்தா பட்டாமணியாக இருந்தவர். அந்த காலத்தில் 37 கட்டிருக்காங்க பள்ளிக்கூடம். 5வது ஊரில் அங்கே தான் படித்தேன். அடுத்தது எங்களுக்கு செங்கிப்பட்டியில் 8வது வரலும், அதெல்லாம் மேல்நிலை பள்ளி ஆகிடுச்சு. 8வது வரலும் பள்ளிக்கூடம். எப்போ நான் படித்தது? 1960களில், 50களில். வெள்ளைக்காரங்காலத்தில் கள்ளர் ரெக்ளமேஷனில் கட்டின பள்ளிக்கூடம் செங்கிப்பட்டியில் வெள்ளைக்காரன் கட்டினது, அதுதான் படித்தோம். உயர்நிலைப்பள்ளி திருக்காட்டுப்பள்ளி சர் சிவசாமி ஐயர், தமிழ்நாடு அட்வொகேட் ஜெனரலாக இருந்தவர், அப்படிலாம் இல்லை, அவர் கட்டின பள்ளிக்கூடம், அதில் தான் நான் ஹைஸ்கூலில் படித்தேன். அடுத்தது கல்லூரிக்கு பியூசி மட்டும் போனேன், நேஷனல் காலேஜ் திருச்சி, ஐயர்கள் உருவாக்கின ட்ரஸ்ட் அது, தேசிய கல்லூரி, அதில் தான் படித்தேன். ஏன்னா அப்போல்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்ததா. எங்கள் தஞ்சாவூரில் Saint Peter's high school, Blake high school, Antony high school எல்லாம் வெள்ளைக்காரங்க. அதில் கிறிஸ்துவ மிஷினரி கட்டினது பள்ளிக்கூடம்.
எதுவுமே இல்லை. இப்போ வந்து தான் பெரியார் வந்து தான் பள்ளிக்கூடம் உண்டாச்சு, நாங்கள் படிக்க போனோம். ஏன் கற்பனை பண்ணுறீங்க இப்படி இப்படி பொய்யை பரப்புறீங்க? நம்ம பசங்களுக்கு தெரியாமல் பார்க்குறாங்க. நம்ம நீங்கள் மற்ற ஊரை கற்பனை பண்ணிக்கங்க. எங்கள் ஆச்சா எங்கள் தஞ்சாவூரில் பாருங்கள், வெள்ளைக்காரங்காலத்திலே கட்டினது கிறிஸ்தவ மிஷினரி, மிகச்சிறந்த கல்லூரி சென்ட் ஜோசப் காலேஜ் திருச்சியில். எப்போ கட்டினது? காங்கிரஸ் ஆட்சியிலையா இல்லை திராவிட ஆட்சியிலையா? பெரியார் சொல்லியா? வெள்ளைக்காரங்க தான் கட்டினாருங்க. அப்துல் கலாம் அங்கே தான் படித்தார். அதுக்காக வெள்ளைக்காரங்க நன்றியோடு இருந்துட்டு வெள்ளைக்காரன் வெளியேற வேண்டாம்னு சொல்ல முடியுமா? அது பெரியார் தான் சொன்னார், வெளியேற வேண்டாம்னு வெள்ளைக்காரன், அண்ணா சொல்லலை. ஆட்சி நடத்துகிறவங்க சில செயல்களை செய்து தான் ஆகணும். அதுக்காக நன்றி இருந்து என் தாயை மறுப்பேன், என் தந்தையை மறுப்பேன், என் இனத்தை மறுப்பேன், என் மொழியை மறுப்பேன் அப்படின்னா மனித வாழ்க்கையா அது? முதலில் இந்த செய்திகள் நான் நன்றி கடன், அதாவது திராவிட இயக்கம் பண்ணியிருக்குங்க, அதுக்காக நான் செய்கிறேன். அதிமொழியில் கை வைக்கக்கூடாதில்ல, நம்ம மொழி நம்ம இனத்தில் கை வைக்கக்கூடாதில்ல. அப்படித்தான் என்ன செய்து விட்டீர்கள்ங்கிறேன். கணக்கெடுத்தால் 2011 மக்கள் தொகை கணக்கெடுத்தா அதில் போடுறான். நான் திரும்ப திரும்ப அதான் நான் கேட்குறேன். திராவிட மாடல்னு இப்போ ஸ்டாலின் சொல்கிறார், முன்னேறி இருக்குது தமிழ்நாடு, அதுக்கு திராவிட மாடல். என்ன உங்களுக்கு எக்கனாமிக் ஃபார்முலா? என்ன என்ன திராவிடத்தில் ஃபார்முலா வச்சுருக்கீங்க? என்ன பொருளாதார கொள்கை உங்களுக்கு? இந்திய அரசனுடைய பன்னாட்டுக்கு கதவை திறந்து விடக்கூடிய கொள்கையை உனக்கு என்ன கொள்கை இருக்குது? ஸ்டாலின் வந்த உடனே ஒரு கருத்தரங்கம் போட்டார், முதலீட்டாளர் கருத்தரங்கம். 28,000 கோடிக்கு முதலீடு வரப்போகிறது என்றார். அதில் முழக்கம் கொடுக்கிறார், தொழில் முதலீட்டாளர்களின் முதல் முகவரி உலகத்தில் தமிழ்நாடு தான். என்ன அர்த்தம்? பன்னாட்டு கம்பெனிகளின் முதல் வேட்டைக்களம் தமிழ்நாடு, அதானே அர்த்தம். புரிஞ்சுக்க மாட்டாங்க நம்ம ஆளுக. முதல் வேட்டைக்களம்.